நேற்று அன்னூரில் ஏலத்தில் எடுத்த தேங்காயை இப்போ உடச்சிட்ருக்குங்க. தேங்காயை வந்து உடச்சி இந்த மாதிரி கமுத்தி வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிருங்க. வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ட்ரையருக்குள்ளே காய போட்டுடலாம். நேற்று இந்த குடுமியோடு வந்துச்சு. இந்த குடுமியெல்லாம் எடுத்துகிட்டு உடச்சி போட்டுருக்கோங்க. நாங்கள் எப்போவுமே மட்டை எடுக்காத விழுந்த தேங்காயை வாங்குவோம். இந்த வாட்டி தான் கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்துருக்குங்க. ஸோ கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்தால் எவ்வளோ கொப்பரை வருது, உடச்சி போட்டால் என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது காஞ்சக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த ட்ரையருக்குள்ளே உடச்சி போட்டுக்கிறத உள்ளே போய் பார்க்கலாங்க. தேங்காய் ட்ரையருக்குள்ளே காய வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப பாதுகாப்பானதும் கூட, நல்ல தரமானதாக வரும். பாருங்கள், தேங்காயெல்லாம் உடச்சி போட்டிருக்கோம். வாங்கிட்டு வந்த தேங்காய் ஓரளவுக்கு ஓகே தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மீடியமான காய் இருக்குதுங்க. மீடியமான காய்னா அதாவது சூப்பராக முத்துனதும் அதுக்கு இடையில இருக்கிறதுங்க. அந்த மாதிரி காய் இருக்குது. இது இது எப்படி வருதுன்னு பார்க்கும்போது தான் தெரியுங்க. நல்லா முத்தின காய்ங்கிறது பாருங்க, இதுதான் இதுதான் நல்லா முத்தின காய். நான் சொல்கிற மீடியமான காய்ங்கிறது இதுதாங்க. கொஞ்சம் இளங்காய்ங்க. இதெல்லாம் சட்னிக்கு போகிறது, ஹோட்டலுக்கு போகிறது, அந்த மாதிரி இதுதான் பிரச்சனையாகும். இங்கே பாருங்க, இந்த தோட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த பிஸ்கட் கலரில் இருக்கும் பாருங்கள். காய் பாருங்கள், இதுதான் வந்து பிரச்சனை பண்ணும். இதுதான் வந்து நல்லா அந்த தோட்டியை விட்டு வராதுங்க காஞ்சு. அதே நல்லா முத்தின காயாக இருந்தால் நல்லா வருங்க. பாருங்கள், முத்தின காய் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நல்லா முத்தின காய்ங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. தேங்காயெல்லாம் உடச்சி காய போட்டிருக்கோம். இது ஆல்ரெடி காஞ்சதுங்க. இது ஆல்ரெடி காஞ்சது. எள்ளு ஆட்டிகிட்டு இருக்கோம், எள்ளும் ஆடிட்டு இருக்கோம். எள்ளு காஞ்சிட்டு இருக்குதுங்க. இதுதான் வேலை போயிட்டு இருக்குதுங்க இன்றைக்கி. இதுதான் நாங்கள் ஏலத்தில் எடுத்த பில்லுங்க. நேஷ்னல் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட் அன்னூருங்க. பாருங்கள், இதில் எல்லாம் போட்டிருப்பாங்க. Coconut D S இன்னும் quintal, number of bags two, ஐம்பத்தி ரெண்டு ரூபா ரேட்டு. வெயிட்டு பாருங்கள், one point zero three nine quintal. குவிண்டாலுங்கிறது நூறு கிலோங்க. நூறு கிலோ நானூறு கிராம் வந்துருக்குங்க. அடுத்த பில்லுங்க பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இது வந்து ஐம்பது கிலோ பேகு. இது வந்து வெறும் முப்பது கிலோ தான் இருந்திருக்குங்க. ஸோ இதுதான் நேற்று வாங்கினது. நேற்று மொத்தமாக வாங்கினது நூற்றி முப்பத்தி நாலு கிலோ தான். இந்த நூற்றி முப்பத்தி நாலு கிலோவுக்கு எவ்வளோ கொப்பரை வருதுன்னு காஞ்சக்கப்புறம் உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேங்க. ஏன்னா நாங்கள் வந்து தேங்காய் கணக்கில் வாங்கி உடச்சிட்டு இருந்தோம். இந்த வாட்டி தான் வெயிட்டில் வாங்கியிருக்கோம். ஸோ வெயிட்டில் வாங்கினா என்ன ஒர்க் அவுட் ஆகுதா ஒர்க் அவுட் ஆகலைன்னு பார்க்கறக்கு ஒரு சின்ன சாம்பிளுக்கு நமக்கு நல்லதுங்க. ஏன்னா எது பண்ணாலும் முதல்ல சின்ன சாம்பிளுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போக போக டெவலப் பண்ணுறது பெருசு போகிறது நல்லதுங்க. ஏன்னா சாம்பிள் டெவலப்மெண்ட்டே நிறைய விஷயத்தில் நிறைய இருக்குங்க. நல்ல தரமான ஆரோக்கியமான உணவுப் பொருளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றிங்க.